அனைவருக்கும் வணக்கம். இந்த வரதட்சணை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் ஒரு கமெண்ட்டு, அந்த கமெண்ட் பார்க்கும்போது நமக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. என்னடா இப்படியெல்லாம் இருக்கிறாங்களா அப்படின்ட்டு. இந்த மாதிரி நமக்கு யோசிக்க தோணலையே, இப்படி தெரிஞ்சிருந்தால் நானும் என் மாமனார்கிட்ட கேட்டிருப்பேனே, கொண்டு வா கொண்டு வான்னு வாங்கியிருப்பேனே அப்படிங்கிற மாதிரி அந்த கமெண்ட் இருக்குது. பொதுவாக வந்து இந்த தீகாக்காரனுங்க, பெண் உரிமை பேசுகிறவங்க, இன்னும் பல பேர் வந்து இந்து மதத்தை குறி வச்சு இந்து மதத்தில் இந்த பார்ப்பனர்கள் தான் இந்த வரதட்சணையை உருவாக்குனாங்கங்கிற மாதிரி ஒரு பொய்யான ஒரு உருவத்தை கொடுத்துட்டு வர்றாங்க. காலங்காலமாக அது நடந்துட்டு வருது. நம்ம தமிழ்நாட்டு மக்களும் வந்து அதை முழுமையாக நம்பிடுறாங்க. இந்த கமெண்ட் வந்து போட்டிருக்கிறது ஒரு இஸ்லாமியர் அப்படிங்கிறது அந்த கமெண்ட்டில் தெரியுது. அதே போல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த கிறிஸ்தவர்களால் இந்த வரதட்சணை கொடுமை அதிகமாக பின்பற்றப்படுகிறது. அது வரதட்சணை வாங்குறது கொடுமை பண்ணுறதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி எப்படி அந்த ஆண்கள் மத்தியில் ஒரு கருத்து நிலவுதுங்கிறது இந்த கமெண்ட் வந்து பொதுவாக தமிழ்நாட்டுக்கு ஆண்களுடைய மனநிலைமையை வந்து பிரதிபலிக்குது அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் உண்மை. இப்போல்லாம் எவனும் வந்து இந்த 10க்கு 10 ரூம் போட்டெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. நேராக வந்து ஒரு 50 லட்சம் ரூபா மதிப்பான வாடகை கொடுத்து ஒரு கல்யாண மண்டபத்தை புக் பண்ணி அங்கே உட்காந்துட்டு ரூம் போட்டு யோசிக்கிற மாதிரி கல்யாண மண்டபத்தை போட்டு யோசிக்கிறானுங்க போல் இருக்குது. அந்த லெவலுக்கு போயிடுது. அதனால் இதை வந்து பெண்ணை பெற்றவங்க தான் பெண்கள் குறிப்பாக நல்லா சிந்தனை பண்ணி பார்க்கணும். என்ன ஒரு மென்டாலிட்டி இருக்கிறானுங்க பாரு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இஸ்லாத்துலேயே இப்படி இருக்கும் பொழுது இந்து மதத்தில் எப்படி இருக்குங்கிறத கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம தான் மதத்தை பிடிச்சிக்கிட்டு தொங்கு தொங்குன்னு தொங்குறோம். இப்போ மதம் இல்லாமல் வாழ்க்கை ஏது அப்படிங்கிற லெவலுக்கு மனுஷன் வந்துட்டான். இதில் அவன் என்ன சொல்லியிருக்கிறான், எவனோ பெற்ற பெண்ணுக்கு நாம் ஏன் கூட்டி வந்து சோறு போட்டு காலம் முழுவதும் வச்சு காப்பாற்றணும். என்ன ஒரு அருமையான கருத்து பாருங்கள் பெண்களே. உங்களை பெத்தானே ஒரு அப்பன்னு ஒருத்தன் இருப்பான் உங்கள் வீட்டில், அவன் வந்து எவனோ அப்படிங்கிறத தான் உங்களுக்கு வரப்போகிற கணவன் நினைக்கிறாங்கிறத இது காட்டுது. எவனோ போத்த பொண்ணு தான் நீங்கள். அதனால் உங்கள் ஒப்பனுடைய பெருமை அங்கே போய் பேசினா எப்படி எடுபடும்? அவனே முடிவு பண்ணி வச்சுருக்கிறான், எவனோ பெற்ற பொண்ணுக்கு நான் ஏன் சோறு போடணும், அதனால் வேலையை வாங்கி வேலைக்கு அனுப்பி இந்த மாதிரி சோறு திங்கிறது அவள் சம்பாத்தியத்தில் அவ திங்கிட்டு என் சம்பாத்தியத்தை நான் சாராயத்தை குடிச்சு போட்டு மல்லாந்து படுத்துக்கிறேன். இப்படி ஒரு மென்டாலிட்டியை வளர்த்து வச்சுருக்கிறானுங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்புறம் அடுத்த வகையில் ஒரு அருமையான தத்துவம் ஒன்று சொல்லியிருக்கிறான் பாருங்க. பிரசவ காலத்தில் மட்டும்தான் பெண்கள் கஷ்டப்படுறாங்களாமா.
என்னமோ இவன் கோழி முட்டை போடுற மாதிரி நினச்சிட்டான் போல இருக்குது பிரசவங்கிறது. இவன் பெண்ணாக இருந்து பெற்று பார்த்துருந்தா தானே அது என்னான்ட்டு தெரியும். கீருக்கு பையன் எப்படி ஒரு கமெண்ட்டை போட்டிருக்கிறான் பாருங்க. கோழி முட்டை போடுற மாதிரி நினச்சிருக்கிறான் பெண் வந்து பிரசவம் பண்ணுறது. இவனுக்கு ஒரு தாய் இருக்குங்கிறது இவனுக்கு மறந்து போச்சு. ஒரு ஹார்மோன் வந்து ஒரு வயசுக்கு பிறகு சுரக்க ஆரம்பிக்கும்போது தாயெல்லாம் மறந்து வருவா போல் இருக்குது. தான் தாய் சொல்லி வளர்த்தணும். நான்ல இவ்வளோ கஷ்டப்பட்டேன், வர்றவளை அப்படி கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்தணும். இந்த அளவுக்கு எண்ணங்கள் வளர்கிற அளவுக்கு அவள் வளர்த்தி வச்சிருக்கிறா அப்படின்னா அவள் என்ன தாயின்னு பார்த்துக்குங்க. இதுக்கு பின்னாலே ஒரு பெண் இருக்கிறது தான் வேதனையான விஷயம். இவனை வளர்த்துனது யார்? இவங்க குடும்பத்தில் பேசிக்கிறது தானே இவன் வெளியிட்டிருக்கிறான். வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு இவன் வந்து குடும்பத்தை கரையேற்றுறான். நம்ம அப்போ கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது இல்லையே. இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீயே ஒருத்தியை கூட்டிகிட்டு வந்து எவனோ பெற்ற பொண்ணை கூட்டிகிட்டு வந்து இப்படியெல்லாம் வாழ்க்கை கொடுக்காட்டி என்ன? நீ கல்யாணம் பண்ணாமே இருந்துக்க வேண்டியது தானே, நீ எதுக்கு குடும்பத்தை கரையேற்றுற அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம கேட்போம்ல. ஆரம்ப காலகட்டத்தில் பெண்களினுடைய குடும்பத்துக்கு காசை கொடுத்து பொருளை கொடுத்து வரதட்சணைங்கிற அந்த அமைப்பை வந்து பெண் வீட்டுக்கு கொடுத்து தான் ஆண்கள் வாங்கிட்டு போயிருக்கிறானுங்க. கொத்தடிமைகள் மாதிரி எல்லா மதத்துலேயும் அப்படி தான் இருந்துருக்குது. அது என்னென்னா, அவன் பணத்தை போட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், நான் அடிப்பேன் கொல்லுவேன் என்ன வேணால் பண்ணுவேன், நான் வாங்கிட்டு வந்துட்டு இது என்னுடைய பொருள், உனக்கு காசு கொடுத்தாச்சு இல்லை, நீ வேலையை பார்த்துட்டு போங்கிற மாதிரி பெண்ணுடைய பெற்றோர்களை வந்து அந்த மாதிரி நடத்தும் பொழுது பெண்ணுடைய பெற்றோர்கள் இதே போல் கல்யாண மகாலை பிடிச்சி குத்த வச்சு உட்காந்து யோசிச்சிருக்கிறானுங்க அந்த காலத்தில். அப்போ நம்ம காசு வாங்கினா தானே இந்த பிரச்சனை, நம்ம காசு கொடுத்துட்டோம்னா அவன் நமக்கு வந்து அடிமையாயிருவான்ல, அப்போ வந்து நம்ம பொண்ணை அடிக்க மாட்டான்ல அப்படிங்கிற ஒரு சிந்தனை தோன்றி தான் பெண் வீட்டார் வந்து ஆண் வீட்டாருக்கு வரதட்சணை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கும்ட்டு நம்ம எடுத்துக்குவோம். அதனால் இவன் சொல்கிறான், காலம் பூரா சோறு ஓடுற, அதனால் வரதட்சணை வாங்குறது தப்பு இல்லை, பெற்றவங்ககிட்ட அடித்து பிடிச்சி வாங்கியே தீரணுங்கிறான் இவன். அதுபோக இன்னும் ஹைலைட்டான ஒரு கமெண்ட் கொடுத்துருக்குறான் பாருங்க. டேங்கப்பா எப்படியெல்லாம் யோசிக்கிறானுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது ஒருத்தன் பெண்ணை பெற்றுக்கிறதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடியே இந்த கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணக்கூடிய பையன் வந்து ஒரு 7 வயசில் 10 வயசில் இருப்பான். குறைய முதல்லலாம் 10 வயசு கேப் இருக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும். இப்போல்லாம் ஒரு 5 வயசு அந்த மாதிரி இருக்கிறனால 5 வயசு பையன் இருப்பான். அந்த வீட்டில் போய் இவங்க அப்பங்கிட்டையுமே ஆயாக்கிட்டையுமே இந்த பையன்கிட்டையும் கேட்டுக்கணும், நான் பெண்ணை பெற்றுக்கிட்டுமா, நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டுட்டு தான் பெற்றுக்கணும். யாரை கேட்டு நீ கல்யாணம் பண்ணிவிட்டு பிள்ளையை பெற்றுக்கிட்ட, என்ன கேள்வி கேட்குறான் பாருங்க. அதனால் இவனுக்கு வந்து பெண்ணை வந்து பெண்ணாகவே மதிக்கிறது கிடையாது. அதே மாதிரி பெண்ணை பெற்றவனை ஒரு மனிதனாகவே மதிக்கிறது கிடையாது. என்ன ஒரு மென்டாலிட்டிங்கிறத நீங்கள் சிந்தனை பண்ணி பாருங்கள். இத்து போன சாக்கு மாதிரி இருக்கிற இந்த சமுதாயத்தில் நீங்கள் வந்து மகாராணி மாதிரி வாழணும்னு கனவு காண்றீங்க. எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஒரு கற்பனையில் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கிறீங்கிறது இதெல்லாம் தெளிவுபடுத்துது. எல்லா பெண்களும் அப்படி தான் நினைக்கிறீங்க. ஒரு திருமணமான ஒரு வகுப்பு தோழி ஒரு ஃபோட்டோவை எடுத்து போட்டிருப்பா, அப்படி என்னமோ அவள் வந்து வானத்துலேயும் ஆகாயத்துலேயும் பறந்து அப்படியே வாழ்க்கையை நடத்துகிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு இன்ஸ்டாகிராம் தான் இதெல்லாம். இந்த போஸ்ட் கொடுக்குறதெல்லாம் எதுக்கு? அடுத்தவங்களை சீரழிக்கிறதுக்கு தான். நம்ம சீரழிகிறத மறைச்சிக்கிட்டு அடுத்தவங்க சீரழிகிறதுக்கு என்னென்ன வழி உண்டோ, ஏதோ பெற்றவங்க காசில் கஞ்சி கூழ் குடிச்சிட்ருப்பாங்க. அவங்களும் இந்த ஆடம்பரமான வாழ்க்கைக்கு திருப்பி விட்டு கடன்காரனாக்கிறது. அதே போல் பெண் சம்பாதிக்கிற காசை பூரா இந்த ஆடம்பரத்துக்கு செலவு பண்ணி எல்லாத்தையும் அழித்து நாசம் பண்ணி வச்சுக்கிறது. இப்படித்தான் உலகம் போயிட்டுருக்குது. பெண்கள் பெண்கள் வாழ்க்கையை சீரழிக்கிற மாதிரி இப்படி ஆண்கள் அதை விட பயங்கரமான சிந்தனையோடு இருக்கிறானுங்க பாருங்க. எவனுக்கும் வேலை இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மசை பிடிச்ச நாய் மாதிரி தெரு தெருவாக எப்படி வீடு வீடாக பூந்துட்டுருக்கு மசை பிடிச்ச நாய். அது எங்கே போகுதுன்னு அதுக்கே தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறானுங்க இந்த காலத்து பசங்க. அதனால் இந்த கால பெண்களை இந்த கால பசங்க என்ன மாதிரி மென்டாலிட்டியில் பார்க்குறானுங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இதுக்கு மேலே கல்யாணம் தேவையாங்கிறது பெண்கள் சிந்திக்கணும். இதெல்லாம் போது தமிழ்நாட்டினுடைய ஜனத்தொகை ஒன்று பெருக்கி இந்த தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை வளர்த்து, இந்த சாராயம் குடிக்கிற கலாச்சாரம் தான் வேறு என்ன, வளர்த்து இந்த நாட்டில் உலகம் பூரா பறைசாற்றி கல் தோன்றி மண் தோன்றா முன் தோன்றி மூத்த குடிகார குடும்பம் அப்படின்னு போட்டு உலகுக்கு பறைசாற்றுறதுக்கு நம்ம இந்த பாடுபட வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும் பெண்கள். யாரை கேட்டுடா நீ பெண்ணை பெற்றுக்கிட்ட அப்படின்னு போட்டு எல்லா அப்பங்கிட்டையும் போய் கேட்க வேண்டும். இனி அதுதான் வழி. பெண்ணுக்கு கல்யாணம் வயசில் இருக்குதான்னு கேட்கணும். ஆமாங்க அப்படிம்பான். ஏன்டா அறிவு கெட்டவனை யாரை கேட்டுடா நீ பெண்ணை பெற்ற அப்படின்னு கேட்கணும் போல் இருக்குது. அப்புறம் அடுத்த வரியில் பெண்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. இவன் ஓசியில் மங்களம் பாடுறவன், அதாவது பெண் வீட்டிலேருந்து காசையும் வாங்கிக்கணும், இவன் பெண்ணை வந்து இவன் போக பொருளை பயன்படுத்திக்குவான். என்ன வரும் ஓசியில் எப்படி, அப்புறம் கெட்ட வார்த்தையில் தானே சொல்ல வேண்டியதாக வரும். அப்படி கோபம் வருது இந்த மாதிரி ஆட்களை பார்க்கும் பொழுது. இந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சவொடனே அவனை கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரியில் போய் முதல்ல இந்த கருத்தடை ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது, ஆண்களுக்கும் இருக்குது. வாசக்டமியோ என்னமோ செக்டமியோ அது ஒன்று வச்சுருக்கிறானுங்க. அந்த மாதிரி அந்த டியூப்பை வெட்டி இவனுக்கு அந்த உணர்வே வராமல் பண்ணிடணும். அப்புறம் வந்து என்ன தேவையே இல்லை, குழந்தையும் பிறக்காது, சுமையே இல்லை. அப்புறம் ஏதோ எலிச்ச வாய்ச்சி எவ்வளோது கிடைச்சான்னா கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டோம்னா இவன் வந்து வாழ்நாள் முழுக்க வச்சு காப்பாற்றுவான்.
அப்புறம் கடைசியில் சூப்பர் ஹைலைட்டான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறான் பாருங்க. இவன் மாமனாரும் மதிக்க மாட்டானாமா, அவன் யாரை கேட்டு பெற்றுக்கிட்டான்னு அவனை கேட்பானாமா. இவன் வந்து பிரசவத்தில் வலியில் கொஞ்ச நேரம்தான் வலியாக இருக்குதுங்கிறான். இவன் தான் வாழ்நாள் முழுக்க தூக்குறானாம், என்னத்தை செய்கிறானே தெரியல. அப்புறம் இவன் தனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிறான் பாருங்க, நல்ல இளைஞனாமா இவன், இந்த மாதிரி சிந்தனை உள்ளவன் நல்ல இளைஞன்ட்டு எவன் சர்டிஃபிகேட் இவனுக்கு கொடுத்தான்னு தெரியல. அப்புறம் நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கிற ஏதோ பொழுது போகாமல் ஏதோ பெண்கள் வந்து ஏதோ முன்னேறட்டும் அப்படின்ட்டு வேலை வெட்டி இல்லாமல் நான் இதை செஞ்சிட்ருக்கிறேன்னா உங்களுடைய வாதம் வந்து மிகவும் தவறானதாமா. அப்படின்னு என்ன அர்த்தம்? எப்படி ஒரு இஸ்லாமிய மதத்திலேயே வந்து இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கும்போது மற்ற மதங்கள் இல்லாத மாதிரி இந்த மதத்தில் இல்லாத மாதிரி இந்த தீக்காக்காரனுங்களை கூவிட்டு திரிகிறானுங்க. அவனுக்கெல்லாம் போய் இந்த ஜமாத்தில் போய் பேசி முடிவு பண்ணி இந்த மாதிரி எண்ணங்களை வச்சு குழந்தைகளை வளர்த்திருக்கிறீங்களாடான்னு கேட்க மாட்டானுங்களாம். அதனால் இஸ்லாமிய மதத்தில் இருக்கிற பெண்கள் யோசிப்பீங்களா என்னன்னு தெரியல. உங்களுடைய புத்தி எப்படி இருக்குதுன்னெல்லாம் நாம் பழகி கண்டுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் இந்த பையனுடைய கருத்து உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்குதான்ட்டு பாருங்கள், சிந்திச்சு பாருங்கள். இளம் பெண்கள், இஸ்லாத்தில் இருக்கிற பெண்கள் இந்த மாதிரி எண்ணங்கள் ஆண்கள் எல்லாருக்கிட்டே இருக்குதா என்னன்னு தெரியல. அதையெல்லாம் கலந்து ஆலோசித்து அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கங்க. இப்போ கூட இஸ்லாத் மதத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய வரதட்சணை கொடுமை மாடியிலிருந்து தள்ளி விட்டுட்டான் மாப்பிள்ளை. இப்படியெல்லாம் கேவலமான நிகழ்வுகள் நடக்குது. அப்படிங்கிறனால பெண்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். மற்ற மதத்து பெண்களும் இதை பார்த்து தெளிவாக புரிஞ்சுக்குங்க. எல்லா மதத்துலேயும் இந்த எண்ணங்கள் இருக்குதா என்னங்கிறது பூந்து பார்க்க முடியாது இல்லையா? நிறைய பேர் கமெண்ட் பார்க்குறாங்க, நீ அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்த அப்படின்ட்டு கேவலமாக கமெண்ட் போடுறது. அந்த மாதிரி நான் போய் யாரும் மனசையும் பூந்து பார்க்க முடியாது இல்லையா? அதனால் பெண்கள் வந்து இதை வந்து நல்லா அவங்கள இன்டர்வியூ மாதிரி எடுத்து அவங்களுடைய மனப்போக்குகளை எளிதாக புரிஞ்சுக்கலாம். வெளியே வருது பாருங்க, எப்படி வந்து இவன் நல்லவன் சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் கக்கிட்டான். இந்த மாதிரி பேச்சு கொடுத்தோம்னா எல்லாம் கக்கிடுவானுங்க. அது மாதிரி ஆட்களை செலக்ட் பண்ணி அப்புறம் திருமணம் செஞ்சுக்குங்க. அந்த ஆடவனுடைய நடவடிக்கை என்ன, குணம் என்னங்கிறது புரியறதுக்கு ஒரு 2 வருஷம் ஆகும். அதுக்கு பிறகு குழந்தைய பெற்றுக்கலாம். அப்படியே வந்து அந்த தகுதியானவனா இந்த குழந்தையெல்லாம் பெற்று இந்த சமுதாயத்துக்கு நம்ம வழங்கணுமாங்கிறதையெல்லாம் சிந்திக்கணும் பெண்கள். சும்மா போனோடனே அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான், எங்கள் ஆத்தா சொன்னான் பேத்தி சொன்னான் அப்படின்ட்டு கதை கதையை அடிச்சுட்டு குழந்தையெல்லாம் பெற்றுக்கூடாது. அவர் பெற்றுக்கிட்டால் சீரழிஞ்சு சின்ன பின்னப்பட்டு தான் போகணும். இந்த மாதிரி ஆட்கள் சமுதாயத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்காங்கிறத எப்படி இது பண்ண முடியும்? மூளையை ஸ்கேன் பண்ணி அவனுடைய அறிவு எண்ணங்களை ஸ்கேன் பண்ணி தெரிஞ்சுக்கிற மாதிரி ஏதாவது கருவி அடுத்த ஜெனரேஷனில் வரும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் ஒவ்வொருத்தனுடைய யோக்கியத அம்சம் என்னன்ட்டு.
அதனால் நம்ம கல்யாணம் பண்ணிட்டு போனோம் கொப்பனுக்கு மரியாதை இல்லைங்கிறது இவன் தெளிவாக சொல்லிட்டான். நல்ல வேளை இவன் உண்மையை சொன்னான். வேற எவனா வந்து உண்மையை சொல்லியிருக்க மாட்டான். மனசுக்குள்ளேயே வச்சுட்டு தான் எல்லா ஆம்பளையும் சுற்றிட்டு இருக்கிறானுங்க போல. நான் தான் கேன காத்தா நாட்டை இவ்வளோ நாளாக தெரியாமல் போய் என் பொண்டாட்டிக்கிட்ட வரதட்சணை கொடுமை பண்ணாமல் விட்டுட்டேன். இதெல்லாம் எனக்கு சொல்லித்தர்றதுக்கு ஆள் இல்லையே, காலம் பூரா வச்சு சோறு போடணும்னு இப்படியெல்லாம் ஒரு கருத்து இருக்குதான்ட்டு இப்போ தான் எனக்கு தெரியுது. இந்த வயசில் தெரிஞ்சு நீ என்ன பண்ணுறது? ஆகவே இளம் பெண்கள் வந்து நல்லா சிந்தனை பண்ணுங்க. நமக்கு திருமணம் அவசியமாக, அந்த திருமணத்தின் மூலம் நம்ம சாதிக்க போகிறது என்னங்கிறதெல்லாம் சிந்தனை பண்ணிவிட்டு தகுதியான ஒருத்தனை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுங்கிற முறைகளை எல்லாம் கற்றுக்கிட்டு தெளிவான ஒரு சிந்தனையோடு திருமணம் செஞ்சுக்குங்க. இந்த காதல் திருமணங்கள் இது மாதிரி எல்லாம் போய் இன்னும் வாழ்க்கையை சீரழிச்சிக்காதீங்க. அவன் இதில் விட மோசமானவன். அப்புறம் வீடியோ வந்து யாரும் ஷேரே பண்ண மாட்டேங்கிறீங்க. நல்ல நல்ல கருத்துக்களை சொன்னாலும் ஒன்றும் ஓட மாட்டேங்குது. அதனால் இந்த வாட்ஸ்அப் குரூப்பு என்னென்னமோ இன்ஸ்டாகிராமில் இல்லாமல் நம்ம வாழவே முடியாது. அந்த குரூப்பெல்லாம் வச்சுருப்பீங்க, அதெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டு ஆண்களுடைய மனநிலை என்ன நிலைமையில் இப்போ இருக்குது அப்படின்ட்டு. வேலை வெட்டி இல்லை, அப்புறம் என்ன பண்ண முடியும்? மனித சமுதாயம் இப்படித்தான் போகுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நட்டையோ ஊட்டையோ எவனையாவது ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்ந்து நாசமாக போவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுவோம். சரி, இது போன்ற இன்னொரு வீடியோவில் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி.